வணக்கம் எல்லோருக்கும். தைத்திருநாள் வாழ்த்துக்கள். பொங்கல் திருநாளில் உங்கள் வீட்டில் இல்லம்தோறும் பொங்கல் பொங்குற மாதிரி மகிழ்ச்சி பொங்கட்டும்னு JEEVA Cinema வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குது. இப்போ இந்த கேம் சேஞ்சர்னு ஒரு படம் சங்கர் அவர்கள் இயக்கத்தில் ஒரு பெரிய அளவில் எதிர்பார்ப்போடு வந்த படம். இந்த சங்கர் போன்றவருடைய படம் எப்படி இருக்கோ இல்லையோ, வர்றதுக்கு முன்னாடி பில்டப் வந்து பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரியான படம் தான் கேம் சேஞ்சரும். Ram Charan அவ்வளோ செலவு அது இதுன்னு வழக்கம் போல் படம் வர்றதுக்கு முன்னாடி பில்டப், இவ்வளோ கோடி செலவு, அது பயங்கரமாக இருக்கும்னு. ஏன்னா indian2 படு கேவலமான தோல்வி அடைஞ்சு, எதிர்பாராத தோல்வி. கமலஹாசன் அவர்களுக்கும் அவர் வாழ்க்கையில் இப்படி ஒரு கமர்ஷியலாக ஃபெயிலியரான படத்தை அவர் நடிச்சிருக்க மாட்டார். சங்கர் அவர்களும் இவ்வளோ கமர்ஷியல் ஃபெயிலியர் படத்தை அவர் கொடுத்ததில்லை. அப்படி ஒரு மரண அடி வாங்கிய பிறகு GAME CHANGER வந்திருக்கனால இதில் என்ன சேஞ்ச் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்சும் இல்லை. வழக்கமான சங்கர் படத்தினுடைய ஃபார்முலா. சங்கர் இதற்கு முன்பு எடுத்த எல்லா படங்களையும் சேர்த்து எடுத்திருக்கிறாரு. வேற ஒன்றுமே படத்தில் இல்லை. எப்படி இந்த கதையெல்லாம் நம்பி நம்ம எடுக்கணும், ஒரு பில்டப் கொடுத்தா இதெல்லாம் பார்க்க வந்துருவாங்க நம்புறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, இந்த 2025 தமிழ் சினிமாவினுடைய ரசிகர்களுடைய தரம் உயர்ந்திருக்கு. சினிமா தரம் உயர்ந்திருக்கோ இல்லையோ, ரசிகர்களுடைய தரம் உயர்ந்திருக்கு. நீங்கள் எந்த மக்களை இழிவுபடுத்தி படம் எடுத்து அந்த மக்கள் கைத்தட்டு வாங்கி வெற்றி பெற்றீங்களோ அந்த ஜென்டில்மேன் காலகட்டம் இல்லை சங்கர். எப்படி இங்கே உள்ள உழைக்கும் மக்களை இழிவுபடுத்தி அவர்களுக்கான இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு படத்தை அவர்களை கைத்தட்டி விசிலடிக்க வச்சு சிக்குப்புக்கு சிக்குப்புக்கு ரயிலுன்னு ஏமாற்றி நீங்கள் விற்றீங்க பார்த்தீங்களா? அந்த காலகட்டம் அல்ல. அந்த சுஜாதா உருவாக்குன அந்த போலித்தனமான காலகட்டம்லாம் இப்போ இளைஞர்கள் அதிகமாக பெரியார் அம்பேத்கர்னு படிக்கிறான், இடஒதுக்கீடு குறித்து உணர்வு இருக்குது. அதனால் நீங்கள் திருப்பி வந்து பள்ளிக்கூடத்தில் ஜாதி கேட்கறதுனால தான் ஜாதி இருக்குது, ஊழல் அப்படின்னு அரசியல்வாதி பண்ணுறான், இந்த மார்ச்சோரியில் பணம் இருக்கிறாங்களா அவங்களால தான் ஊழல் வளருது, இந்த வயர்மேனு எலக்ட்ரீஷியன் இவங்க தான் ஊழல் வாங்குறாங்கன்னு கார்பரேட்டுகளுடைய ஊழல், இங்கே நடக்கக்கூடிய பெரிய பெரிய அமைப்புகளுடைய ஊழலை பற்றி எதுவுமே பேசாமல் மக்களை வந்து அப்படியே ஏதோ ஒன்றுமே தெரியாத லெவலில் நீங்கள் வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா? இந்தியனாக இருக்கட்டும், அந்நியன், இந்த மாதிரியான ஒரு பூமர்த்தனமான படங்கள் அது இனிமேல் எடுபடாது. அதை indian2லே நீங்கள் பார்த்துருப்பீங்க, மக்கள் இதை நம்ப மாட்டாங்கன்னு. ஆனால் நீங்கள் திருப்பி திருப்பி அதான் எடுக்கிறீங்க. என்னன்னா உங்களுக்கு தெரிஞ்சது அது ஒன்று தான், ஊழல் ஒழிப்பு, லஞ்சம் ஒழிப்பு. யார் இது அதை தட்டி கேட்கணும்னா வெள்ளையாக ஒரு கதாநாயகன் வரணும், வெள்ளையாக இருக்கணும். வெள்ளையாக இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்க, பிராமின்ஸ் எல்லாம் அந்த நாட்டில் கஷ்டப்படுறாங்க. தலித்துகள், வன்னியர்கள், தேவர், முறுக்கு மீசை வச்சவன், கருப்பாக இருக்கிறவங்களாம் அந்த நாட்டில் கெட்டவனாக இருக்கான், அடாவடியாக இருக்கான். இந்த சமூகத்தோட பொது புத்தியில அதை நம்புற மாதிரி இருக்கும். ஆமால இவங்கெல்லாம் கெட்டவங்க, ஐயர்லாம் நல்லவங்க, தயிர் சாதம் சாப்பிட்றவங்களாம் நல்லவங்க, இந்த மாதிரிலாம் டயலாக் வச்சு நீங்கள் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்க. இப்போ மக்கள் வந்து எல்லாருமே கேள்வி கேட்குறான். ஏன்னா இப்போ எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிட்டான். எல்லாருக்கும் அந்த பெரிய இடத்துக்கு வரும்போது அங்கே நடக்கக்கூடிய பிராமின் லாபிலாம் புரிஞ்சுக்கிறான். ஆகா, இவ்வளோ காலமாக நம்மளை வரவிடாமலே இவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்களேன்னு. ஸோ சங்கர் மாதிரியான ஆட்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு பார்ப்பன அடிமைகளாக, பிராமண அடிமைகளாக இருந்து இந்த நாட்டின் வெகுஜன மக்களான பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோருக்கு எதிராகவே திரைப்படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் கேம் சேஞ்சரும் அந்த மாதிரியான ஒரு படம் தான். படத்தில் ஒன்றுமே இல்லை.
சங்கர்கிட்ட வந்து இதுவரையும் சரக்கே கிடையாது. இதுவரையும் அவர் வந்து ஒரு புதிய ஒரு கான்செப்ட், ஒரு தஞ்சாவூரை பற்றி, ஒரு மதுரையை பற்றி, ஒரு திருநெல்வேலியை பற்றி, ஒரு கும்மிடிப்பூண்டியை பற்றி, அந்த மக்களுடைய வாழ்வியல் பிரச்சனை என்ன, அந்த மண்ணோட பிரச்சனை என்ன, இந்த மாதிரிலாம் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு இந்த பாட்டுக்கு 50 கோடி செலவு பண்ணணும்னு யோசிச்சுட்டு தான் கதையவே யோசிப்பாங்க. நியூசிலாந்தில் ஒரு செட்டு, சுவிட்சர்லாந்தில் ஒரு செட்டு போடுறோம், தயாரிப்பாளர்கிட்ட இதெல்லாம் சொல்லிடுறோம், இந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி கதையை வைக்கணும், இவ்வளோ செட் பண்ண போகிறோம், இவ்வளோ சிஜி செலவழிக்க போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ண போகிறோம், ஹீரோவுக்கு தகுந்த மாதிரியான காட்சிகள்னு இப்படி யோசிக்கக்கூடியவர் தான் அவர். கதைக்காக அவங்க எதையும் யோசிக்க மாட்டாங்க. ஹீரோக்காண்டி, இவங்களுடைய கற்பனைகளுக்காகவும் இந்த கார்ப்பரேட் உலகத்துக்காகவும் தான் அவங்க படத்தை எடுத்துக்கிட்டு இருந்தார். கேம் சேஞ்சரும் அந்த மாதிரியான படம் தான். ரொம்ப அபத்தமான வழக்கமான கதை தான். படத்தில் ஒன்றுமே கிடையாது. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்களாம், அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவனுக்கு பேச்சு வரல, பேச்சு வராதனால நல்லா பேசுகிற ஒருத்தன் தலைவனானோன்னா அவன் ஊழல்வாதியாக இருக்கிறான். அதாவது மேடையில் தன் கொள்கைகளை பேச தெரிந்தவன் நாட்டில் அயோக்கியனா இருக்கிறான், பேச தெரியாதவன்லாம் நல்லவன்லாம் பேச தெரியலன்னு. இது எதுக்கு இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சாரு தெரியல. ஏன்னா இன்னைக்கு புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறக்கூடியவங்களுக்குலாம் கொள்கைனா என்ன, தத்துவம்னா என்ன எதுவும் தெரியல. அந்த ரசிக மனநிலை, அந்த ஒரு பிம்பம் கவர்ச்சியை வச்சே வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்குலாம் ஒண்ணுமே பேச தெரியறது இல்லை, பிரஸ் பீப்புளை பார்க்க தெரியல, ஒண்ணுமே தெரியல. அதை நியாயப்படுத்துறதுக்கு சார் பேசுறவங்களாம் அவசியம் இல்லைப்பா, பேசுறவெல்லாம் திருடப்பா, அரசியல்வாதிகளாம் பேசி ஏமாத்துவாங்க. ஆனா இந்த இவருக்கு வந்து இந்த நம்ம தலைவருக்கு பேசவே தெரியாது, அவங்க தான் நல்லவங்கன்னு அந்த அஜெண்டால எதுவும் இந்த மாதிரியான கதையை ஏற்படுத்தினாங்களா என்னன்னு தெரியல. ஆனா வழக்கமான முட்டாள்தனமான கதை தான். ஊழலை ஒழிக்கணும்னு, ஊழலை ஒழிக்கணும்னு வழக்கம் போல அரசியல்வாதிகளை வந்து குறி வைக்கிறது, அந்த மேஜிக் காட்சி மாதிரி அப்படி ஒரே நாள் ரெய்டில் அந்த உலகத்தை திருத்துறது, ஒரு நாள் முதலமைச்சர், ஒரு நாள் சைன், ஒரு நாள் நடவடிக்கையில் அப்படியே எல்லாத்தையும் ஆட்டம் காண வைக்கிறது. இந்த மாதிரியான முட்டாள்தனமான நம்ப முடியாத எப்பயும் நடக்காத சங்கர் படத்துல மட்டும் நடக்கின்ற சிஜி காட்சிகள் மாதிரி படத்தை வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் மக்கள் பார்த்து இதெல்லாம் ஏமாந்த காலம் போய் போர் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏய் என்னடா ரைடு இது, இந்த சீனு, ஒவ்வொரு முறை ரைடு விடும் போதும் அந்த அவங்கள வில்லன்களை மிரட்டும் போதும் அந்த பக்கத்தில் பிஏ மாதிரி ஒருத்தர் இருந்துட்டு super sir super sir comment அடிக்கிறது, இதெல்லாம் எவ்வளோ எத்தனை படத்தில் பார்க்குறது. அதே கான்செப்ட் தான் கேம் சேஞ்சர்லையும் பண்ணியிருக்காரு. டோட்டலாக சரக்கு இல்லை அவர்கிட்ட. ஒரு ஒரு விஷயம், கதைக்கரு எதுவுமே சங்கர்கிட்ட புதுசாக இல்லைங்கிறத இந்த படம் வந்து காமிச்சிருக்கு. எப்பவுமே அவர்கிட்ட இல்லை, ஏதோ மெயின்டைன் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்காரு, இங்கிலீஷ் படம் அது இதுன்னு பார்த்து ஓட்டிகிட்டு இருந்திருக்காரு. இந்த படத்துல இல்லையான்னு தெரியல. ஆனால் இந்த படத்துல இதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்கிறது இந்தியன் 2 GAME CHANGER ரெண்டு மூலமாகவும் தெரிஞ்சிருச்சு. நீங்க அவருடைய படங்கள் முழுக்க பாருங்களேன், அந்நியன் படத்துல ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க போறேன்னு முழுக்க முழுக்க உழைக்கும் மக்களையும் எளியவர்களையும் இழிவுபடுத்தி படம் இருக்கும். உழைக்கும் தொழிலாளருடைய கவனக்குறைவுனாலதான் இந்த நாட்டில் பிரச்சனை வருது அப்படின்ட்டு இதை கேட்க ஒரு பார்ப்பனர் வந்து குதித்தெழுந்து கருட புராணத்தின் மாதிரி கொடூரமாக தண்டனை தர்றாரு. அவர் அடிக்க போகும்போது நான் தயிர் சாதம் சாப்பிட்றேன், என்னை அடிக்காதீங்கிறாரு.
முதல்வன் படத்துல பார்த்தீங்கன்னா லேடிஸ் காலேஜ் முன்னாடி தலித் பசங்க, சேரி பசங்கெல்லாம் வந்து பொண்ணுங்களை இழிவுபடுத்துறாங்க. அதை வந்து சிஎம் வந்து சேரிக்கே போய் அடிச்சு, குப்பத்துக்கு போய் அடிச்சு காப்பாத்துறாரு. கடைசியில் அந்த நாட்டுக்கு ஒரு குண்டு வைக்கிறாங்கன்னா அது ஒரு பிராமின் ஃபோன் பண்ணி பாருங்கோ குண்டு வைக்கிறா, நீங்க தான் அந்த நாட்டை காப்பாற்றணுங்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப நுட்பமா சங்கருடைய படங்கள்ல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இளைஞர்களும் நம்மளை தான் இழிவுபடுத்துறாங்கன்னு தெரியாம கைத்தட்டி விசில் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த படமும் கிட்டத்தட்ட அப்படிதான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அரசியல்வாதிக்குமான சண்டை. இதுல ஐஏஎஸ் ஆபீசர் நல்லவே மாதிரியும் அரசியல்வாதி கெட்டவே மாதிரியும் காமிச்சிருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் இன்னைக்கு உள்ள அரசியல் சூழல்ல இடி, இந்த சிபிஐ, புலனாய்வு அமைப்புகள், இந்த ஒன்றிய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஏஜென்சி எல்லாமே இந்த நாட்டில் ஊழலை ஒழிக்க போறேங்கிற பேர்ல உள்ள நுழைஞ்சு மாநில சுயாட்சியை கவிழ்க்கிறது, ஆட்சிக்கு பேரம் பேசுறது, சிண்டைகளை உருவாக்கி ஆட்சியை கவிழ்க்கிறதுன்னு இந்த மாதிரி வேலையை தான் டெல்லி ஏஜென்ட்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா சங்கர் படங்கள்லாம் பாருங்களேன், இடி ஆபீசரை நல்லவர், சிபிஐ ஆபீசர் வந்து ரொம்ப நியாயமானவர், கெட்டவங்களை தோல் உரிச்சிருவார், ஊழல் பணத்தை வெளியே கொண்டு வந்துருவார். இதுவரையும் இடி, சிபிஐ ஊழல் பணத்தை வெளியே கொண்டு வந்து பார்த்துருக்கீங்களா? பிஜேபிக்கு சாதகமா எதிர்கட்சியில மிரட்டுவதற்கு தான் இடி இருக்கு. டெல்லியோட சிபிஐ இந்த மாதிரி அமைப்புலாம் பிஜேபி இல்லை, எப்பவுமே டெல்லியில உள்ள பார்ட்டி நேஷனல் பார்ட்டிகளுக்கு ஏத்தாப்புல தான் இருக்கும். சங்கர் படத்துல தேசிய கட்சிகளை விமர்சிச்சு வரவே வராது. டெல்லியை விமர்சிச்சு படமே எடுக்க மாட்டார். மாநில கட்சிகள் ஊழல் செய்து தப்பு செய்து அதை இடி வந்து சரி செய்து ஐடி ரைட்ல சரியாகுதுங்கிறாங்க. ஆனா உண்மையில் இடியும் ஐடியும் இது யாருடைய கைப்பாவையா இருந்து இந்த மக்களை ஏமாத்துது? சேலத்துல எருவு மாடு வச்சிருந்த விவசாயிகளை என்ன பாடுபடுத்துச்சு இந்த இடின்னு தெரியும். அப்ப இது முழுக்க முழுக்க ஆளும் கட்சியினுடைய கைப்பாவையா, டெல்லியினுடைய கைப்பாவையா இருந்து செயல்படுதுன்னு உலகத்துக்கே தெரியும். ஆனா சங்கர் படங்கள்லாம் பாருங்க, இந்த இடி ஆபீசர், ஐடி ரைடுன்னு. அதை விட பெரிய காமெடி, தேர்தல் ஆணையம் வந்து இந்த படத்துல வந்து அந்த தேர்தல் கமிஷனர் நேர்மையா இருக்காராம், அவரோட போராடுறாராம் அரசியல்வாதி, அரசியல்வாதி மட்டமானவராம், தேர்தல் கமிஷன் நியாயமா இருக்கான். சமீபத்தில் நாட்டில் நடந்த தேர்தல்களில் தேர்தல் கமிஷனுடைய நிலைப்பாடு, செயல்பாடுகள் குறித்து நம்ம தொடர்ச்சியா பார்க்கணும். அது மட்டும் இல்லை, அது ஏற்கனவே விஜயகாந்த் தென்னவன் ஒரு படத்தில் நடிச்சிட்டாரு, எலெக்ஷன் கமிஷனா வந்து அரசியல்வாதிகளை மிரட்டுறது. அதே கதையை தான் இப்போ எடுத்து வச்சிருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் நியாயமா இருக்கான், எலெக்ஷன் கமிஷனர் நியாயமா இருக்காங்களாம், படிச்சுட்டு வர ஐஏஎஸ் ஆபீசர் நியாயமா இருக்காங்களாம், பட் அரசியல்வாதிகள் மோசமா இருக்காங்களாம். இவங்களுடைய ரோல் என்னன்னு புரியுதுங்களா? மக்களை சந்தித்து ஓட்டு பெற்று பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர், அமைச்சர், எம்எல்ஏக்கள் மோசமானவங்க. ஆனா நியமன பதவியில் வரக்கூடிய டெல்லியிலிருந்து அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கட்டும், இந்த மாதிரி சிடி ஆபீசர், இந்த சிபிஐ, இந்த மாதிரி ஒன்றிய அரசினுடைய புலனாய்வு முகாமைகள்லாம் ரொம்ப நேர்மையா இருக்கு அப்படின்னு காமிக்கிறாங்க. அப்ப இவர்கள் யாருக்கு சாதகமா படம் எடுக்கிறாங்க? சங்கித்தனமா தான் சங்கர் வந்து படம் எடுத்திருக்காரு. பாஜக வந்து ஒவ்வொரு மாநில கட்சிகளையும் அழிக்குது பாருங்க, இந்த இடி ரைடு அந்த ரைடுன்னு. அதை நியாயப்படுத்தும் விதமாக மக்கள்கிட்ட இந்த மாதிரி படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. பல இதுக்கு ஊழல் ஒழிப்பா, ஊழல் ஒழிப்புங்கிற பேர்ல தானே மிகப்பெரிய ஊழல் நடக்குது. இடி ஆபீசர்ஸ் வந்து பெண்கள்கிட்ட எவ்வளவு மோசமா நடந்துக்கிட்டாங்க, எவ்வளவு மோசமா எல்லார்ட்டையும் லஞ்சம் வாங்குறாங்க, என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு தெரியும். இந்த மாதிரி விஷயங்களை படம் எடுக்க ஒரு துணிவில்லாத பயப்படுகின்ற சங்கர் அவர்கள் வழக்கம் போல மாநில கட்சிகளை விமர்சனம் பண்ணி, மாநில கட்சி ஊழல் இருக்கு, ஆஃபீஸர்ஸ் வந்து சரி பண்றாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து ட்ரை பண்றாங்கன்னு தொடர்ச்சியாக படங்கள் எடுக்கிறாங்க. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவனாக இருப்பாங்க. பிசிஎஸ்சி தான் எம்எல்ஏ எம்பியா இருப்பாங்க. ஆனால் அந்த நியமன ஆஃபீஸர்ஸில் தான் உங்களுக்கு வந்து அப்பர் கேஸ்ட் வர முடியும். ஸோ நியமன பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நல்லவர்கள், வெள்ளையாக இருப்பவர்கள் நல்லவர்கள். ஆனால் மக்களை சந்தித்து ஓட்டு கேட்கிற கவுன்சிலர் ஊழல்வாதி, எம்எல்ஏ ஊழல்வாதி, கவர்மெண்ட் ஊழல்வாதி அப்படின்னு காண்பிக்கின்ற வழக்கமான சங்கர் படம் தான் இதுலையும் வழக்கமான. ஏன்னா இவ்வளவு மோசமா ஒன்றிய அரசு மாநில கட்சிகளையும் மாநில மக்களையும் டாக்ஸுங்கிற பேர்ல இவ்வளவு பாடாப்படுத்தும் போது அது மாதிரியான ஊழல்கள் குறித்து, அது எந்த அளவுக்கு வியாபாரிகளை பொதுமக்களை இந்த டாக்ஸ் வரி மூலமா டெல்லி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கிறத பத்திலாம் பேசாம திருப்பி திருப்பி அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு எடுத்த படத்தையே திருப்பி திருப்பி எடுத்துக்கிட்டு இந்த சங்கர் போன்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனா இதை மக்கள் புறக்கணிச்சிட்டாங்கிறதான் முக்கியம். படம் ரிலீஸ் ஆகி ரெண்டாவது நாள் செகண்ட் ஷோ 13 பேர் தேட்டரில் உட்காந்துருக்கிறான். சங்கர் படத்துக்கு வந்த சோதனைன்னு தான் சொல்லணும். சங்கர் படத்துக்குன்னு ஒரு பில்டப் இருக்குல்ல. ஒரு சென்னை மாதிரி ஏரியால லீவ் நாள், பொங்கல் லீவ் நாள் இருக்கு, செகண்ட் ஷோவுக்கு 13 பேர். ஈவினிங் ஷோவாக இருந்தால் ஏன்னா ஒரு 70 பேர் உட்காந்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இதை விட என்ன மோசமாக ஒரு ஓப்பனிங்கே கிடைக்காத அளவுக்கு இருக்கு. காரணம், படம் முழுவதும் இவ்வளோ பலவீனமான காட்சிகள், ஏற்கனவே வந்த விஷயங்கள், வழக்கமான ஹீரோயிசம், லாஜிக்கே இல்லாத சண்டை காட்சிகள், எப்பயும் நம்பி இருக்கக்கூடிய சிஜின்னு இவங்க திருப்பி திருப்பி அரைச்சமாவே அரைக்கிறதுனால படம் மக்களிடம் ஒன்றலை. ஏன்னா இப்போ நிறைய இயக்குநர்கள் மக்கள் பிரச்சனையை மனித உணர்வுகளை படமாக்குறாங்க, நாவலை படமாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, அவன் வாழ்ந்த அனுபவத்தை படமாக்கிக்கிட்டு இருக்கிறான். ஸோ அந்த மாதிரி படைப்பாளிகள்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ செயற்கையான ஒரு உலகத்தை உண்டு பண்ணி இந்த கிராஃபிக்ஸு இதெல்லாம் வச்சு இந்த மக்களோட சம்மந்தமே இல்லாத சுஜாதா மாதிரி எழுத்தாளர்களோட வசனம் பேசிக்கிட்டு இருந்த சங்கர் போன்றவர்களுக்கு இனி சீன் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்ககிட்டயும் சரக்கு இல்லை. இனி அவங்க மக்கள்கிட்டையும் அவங்களுடைய படங்கள், வசனங்கள், அவங்க உருவாக்குற அந்த போலி புரட்சி பிம்பங்கள், உலகத்தை திருத்த போகிறோம், அது பண்ண போகிறோங்கிற அந்த ஊழல் ஒழிப்பு முகமுடியெல்லாம் கிழிந்து தொங்குது அப்படின்னு தான் சொல்லணும். கேம் சேஞ்சருங்கிறது சங்கர் இனி டோட்டலாக தான் பேட்டர்னை சேஞ்ச் பண்ணிக்கலைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறத காமிச்சிருக்கு. ஸோ அவர்கிட்ட புதுசாக எந்த பேட்டர்னும் இல்லை, எந்த கான்செப்டும் இல்லை, எந்த கதையும் இல்லை. காரணம், அவருக்கு அந்த சமூகத்தை பற்றிய நல்ல பார்வை இல்லை, சமூகத்தை பற்றிய புரிதல் இல்லை, உழைக்கும் மக்களை பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக ஊழல் ஒழிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு அரைச்சமாகவே அரைக்கின்ற காரணத்தினால்தான் GAME CHANGER படுதோல்வி கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் அந்த படத்துக்கு மரண அடியை கொடுத்துருக்குறாங்கிறது தான் கேம் சேஞ்சருடைய ரிசல்ட்டுக்கான காரணம். இது போன்ற சினிமா பின்னணி, சினிமாவுக்கு காரணம் என்ன, சினிமாவின் வெற்றி தோல்விக்கு உள்ள அரசியல் சமூக காரணிகள் என்ன போன்ற பல்வேறு விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.